வணக்கம் மக்களே. நிறைய பேருக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக மதர் பிளான்ட்டுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து எனக்கு சின்ன பிளான்ட்டு தான் கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுவீங்க. நீங்கள் இப்போ பார்க்க போகிறது தாங்க ரியலான மதர் பிளான்ட். கிட்டத்தட்ட இயர் ஆன் இயர் பாட்லேயே வச்சு வளர்த்து உங்களுக்கு ஸ்டெம் பார்த்தீங்கன்னா போன்சாய் ட்ரீ மாதிரி இந்த அளவுக்கு ஒரு கட்டை விரலோட பெரிய சைஸாகவே இருக்குங்க.
இந்த வீடியோலயே
நம்ம இதுக்கு ஒரு பேர் வச்சிடலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா போன்சாய் ரோஸுங்க. போன்சாய் ரோஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எயிட் இன்ச்சு பாட்டில் ஃப்ளவர் பிளான்ட்ஸ் வந்து ஒரு கொஞ்சம் லிமிடெட் கலெக்ஷன்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. அதுவும் ரேரான கலெக்ஷன்ஸ். சரி வாங்க என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரிட்டிஷ் குயின் ரோஸ் வந்து கிடைச்சிருக்கு. இந்த பிளான்ட்டை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பெரிய சைஸாக இருக்குது.
நீங்க
அதுவும் இல்லாமல் புஷ்ஷாக எவ்வளோ அழகாகவும் இருக்குது. ஸ்டெம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இந்த மாதிரி தாங்க இவ்வளோ திக்னஸாக இருக்குங்க. கிட்டத்தட்ட என் கட்டை விரல் சைஸோட பெரிய சைஸுங்க இந்த பிளான்ட்டோட ஸ்டெம். இந்த போன்சாய் ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு பிளான்ட் அவைலபிளாக இருக்குது.
இந்த
வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு சென்ட் ரோஸுங்க. என்னடா சென்ட் ரோஸ்ன்னு கேட்டிங்கன்னா டபுள் டிலைட் ரோஸ் தாங்க. இது வந்து இப்போ வந்து எகைன் மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுவும் நல்ல பெரிய சைஸ் ஸ்டெம்மாவே இப்போ வந்து நம்மக்கிட்ட இந்த பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பட்ஜெட் friendly மதர் பிளான்ட் வாங்குறீங்கனாலும் மறக்காமல் இதை கூட கேட்டு கூட வாங்கிக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா உங்களுக்கு ஒயிட் கலர் பன்னீர் ரோஸுங்க. இது வந்து ஒரே ஒரு பிளான்ட்டு தான் வந்து இப்போ ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு வேணுன்றவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது நல்ல பெரிய ஸ்டெம்மாக இருக்கக்கூடிய பிளான்ட்டாக அவைலபிளாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நல்லா புஷ்ஷியான பிளான்ட்டாகவும் அவைலபிளாக இருக்குங்க.
நிறைய பேர்
பேர் இதுக்கு முன்னாடி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லிட்டு ரொம்ப சின்ன பிளான்ட் வந்து வாங்கி வச்சிருப்பீங்க. நம்ம கிட்ட வந்து அப்படி கிடையாதுங்க. உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் மதர் பிளான்ட் கொடுக்கணும்னா உங்களுக்கு நான் ஸ்டெம் வந்து இந்த அளவுக்கு தான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு
இப்போ இருக்கிற கிளைமேட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ரோஸ் பிளான்ட் சர்வைவ் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா தாராளமாக இந்த மாதிரி நல்லா பெரிய பிளான்ட் எல்லாம் நீங்கள் வாங்கி வளர்க்கலாங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா மறக்காம சீக்கிரம் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி மாதிரி ரோஸ் கலெக்ஷன்ஸ் வந்து வேற என்னென்ன போடலாம், என்னென்ன வெரைட்டின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் அதையும் கீழே வந்து கமெண்ட் பண்ணிடுங்க மக்களே.
இதே